Subscribe to my channel. Press this bell icon.
அக்கா வணக்கங்க்கா.
வணக்கம்.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஷாப் நேம் வந்து RGM டெக்ஸ்டைல்ஸுங்க.
ஷாப் எங்கேங்க இருக்கு?
ஷாப் வந்து ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்கிட்டே இருக்குங்க.
நல்லா மெயின்லேயே இருக்குங்க.
மெயின்லேயே இருக்குங்க.
நம்மளுக்கு மெயினாக ஹோல்சேல் தாங்களா?
மெயினாக ஹோல்சேல் தாங்க, ரீட்டெயில் இல்லைங்க.
சரிங்கக்கா. நம்மகிட்ட சேரீல ஸ்டார்டிங் ரேட்டு
ஸ்டார்டிங் 50 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க.
இப்போ வெறும் 50 ரூபாயிலேருந்து இருக்கா?
வெறும் 50 ரூபாயிலேருந்தே இருக்குங்க.
சரிங்கக்கா. நம்மகிட்ட தீபாவளி வர வரப்போகுது, கலெக்ஷன் நிறைய வந்திருக்கா?
கலெக்ஷன் நிறையா வந்திருக்குங்க. தீபாவளி கலெக்ஷன் நிறைய மாடல் வந்திருக்குங்க. ஃபேன்சி ஐட்டம்லாம் நிறைய வந்திருக்குங்க.
நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டில்
ஆமாங்க, சீப் அண்ட் பெஸ்ட்ல வந்திருக்கு. இப்போ இருந்து எடுத்தாதான் வியாபாரிங்களுக்கு பிக்கப் ஆகும், வியாபாரத்துக்கு காட்டுறதுக்கு நல்ல சௌரியமா இருக்குங்க.
வியாபாரம். பரவாயில்லைங்க, பரவாயில்ல. ரேட்டு கம்மி தரீங்க.
கம்மியா இருக்குங்கண்ணா.
நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்கக்கா?
மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்கண்ணா.
நம்ம நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்கண்ணா.
இந்த வருஷம் தீபாவளி ஈரோடு RGM தான்,
இந்த வருஷம் தீபாவளி RGM தாங்கண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரீங்க.
போன வருஷமும் நல்ல ஆதரவு தந்தீங்கன்னா இந்த வருஷமும் நல்ல ஆதரவு கொடுங்க.
ஓகே ஓகே, கலெக்ஷன் பார்க்கலாமாக்கா?
பார்க்கலாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் 50 ரூபாய்ங்கண்ணா. 50 ரூபாயிலேருந்து பார்த்துடலாங்க.
50 ரூபா சேலை
ஆமாங்கண்ணா, இது 50 ரூபாய்ங்கண்ணா.
தீபாவளி ஆஃபரில்.
ஆமாங்கண்ணா, எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். பண்டில் பண்டிலாக எடுத்துக்கலாங்கண்ணா. ஒரு பேலுக்கு 150 சேலை வருங்க.
சரிங்கக்கா. கட்டு கட்டாக வந்துடும்.
கட்டு கட்டாக வந்துருங்கண்ணா.
ஓகேங்கக்கா,
பண்டலுக்கு 5 பீஸ் வருங்கண்ணா.
சூப்பருங்க.
2 காட்டன் வருங்கண்ணா, மீதி எல்லாம் பூனம் கலந்து வருங்கண்ணா. எல்லாம் பண்டலுக்கு 5 பீஸுங்கண்ணா.
சரிங்கக்கா. சரிங்கக்கா,
இப்படி பாஞ்சா வந்துருங்கண்ணா.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
ஒரு டெம்போல வச்சு விற்கிறவங்களுக்கு, சந்தை கடையில் வியாபாரம் போடுறவங்களுக்கு நல்லா பெனிஃபிட்டாக இருக்குங்கண்ணா.
வெறும் 50.
வெறும் 50 ரூபாங்கண்ணா.
பா,
5 5 டிசைன் 5 கலர் தாங்கண்ணா வரும்.
50 ரூபாய்க்கு ஒன்றுனா அப்படியே 100, ஒன்றுக்கு டபுள் தான்.
அப்படியே 100 ரூபாங்கண்ணா. டபுள் தாங்கண்ணா.
ஓகேங்கக்கா,
இப்படி 5 பீஸ் வந்துருங்கண்ணா.
வெறும் 50.
வெறும் 50.
ஈரோடு RGMங்க.
ஈரோடு RGM டெக்ஸ்டைல்ஸில்.
ஓகேக்கா, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம். 75 ரூபாய்ங்க.
அடுத்து 75 ரூபா.
இது 75 ரூபாய் தாங்கண்ணா. சாரி 5.5 மீட்டருங்கண்ணா.
சரிங்கக்கா,
பிளவுஸ் எல்லாம் வராதுங்கண்ணா. வெறும் 5.5 மீட்டர் தான் வரும்.
பரவாயில்லைங்க.
பண்டலுக்கு 5 பீஸுங்கண்ணா. இப்படி 5 5 கலர் வந்துருக்குங்கண்ணா.
அப்படி கட்டு கட்ட தீபாவளி பட்டாசு கட்டு மாதிரி.
ஆமாங்கண்ணா, கட்டு கட்டாக வந்துடும்.
சூப்பர்.
பண்டில் பண்டிலாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
வெறும் 75ங்க.
வெறும் 75 ரூபாய்ங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. நம்ம ஈரோடு RGM தான்.
ஈரோடு RGM டெக்ஸ்டைல்ஸுங்கண்ணா. எத்தனை சாரி வேணால் நீங்கள் வாங்கிக்கலாங்கண்ணா.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
உங்களுக்கு இதெல்லாம் என்னன்னா உங்களுக்கு அந்த வண்டியில போட்டு விற்கிறவங்களுக்கு நல்ல சௌரியமா இருக்குங்கண்ணா. எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க.
சந்தை கடை வியாபாரி, தள்ளுவண்டி வியாபாரி,
இப்படி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஒரு ஸ்கூட்டியில் கொண்டு வைக்கிறீங்க,
ஸ்கூட்டியில கொண்டு போய் விற்கிறீங்க, வீட்டில் வச்சு விற்கிறீங்க, இப்படி வாங்கிக்கலாங்கண்ணா.
ஒரு வீட்டு யூஸ்க்கு காட்டு வழியும் கட்டிக்கலாம்.
கட்டிக்கலாங்கண்ணா.
75 ரூபாங்க.
75 ரூபாய்ங்கண்ணா. 150 ரூபாய்க்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா.
பரவாயில்லைங்க. 150 ரூபா என்ன கட்டு போச்சு.
ஒரு கலம்கரி பிளவுஸ் போட்டிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்குங்கண்ணா.
ஒரு சேலை 75 ரூபா எப்போ ரூபா கிடைக்காக்கா?
ஆமாங்கண்ணா.
ஒரு சில உடச்சு காட்டுறீங்களா? பரவாயில்லைங்க, வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பு.
வியாபாரிங்களுக்கு நல்ல வாய்ப்புனா எடுத்துகிட்டு போனாலும் நம்ம கிட்ட லாபம் நிறைய வருங்கண்ணா.
ஆனால் நட்டம் வராதுங்க.
நட்டெல்லாம் வராதுங்க. துணியில பொறுத்தளவுக்கு நட்டை வராதுங்கண்ணா, லாபம் தான் வருங்கண்ணா. இது முந்திங்கண்ணா.
சரிங்கக்கா,
இது சாரீ ஃபுல்லாக அப்படி டிசைனுங்கண்ணா.
சூப்பருங்க.
சாரீ நல்லா பெரிய சாரீங்கண்ணா.
அப்பா, வெறும் 75 ரூபா.
நான் வெறும் 75 ரூபாய்ங்க.
இல்லை, ஆஃபர் தான். தீபாவளி ஆஃபர்.
ஆஃபர் தாங்க, தீபாவளி ஆஃபருங்கண்ணா.
தீபாவளி ஆஃபர் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு நம்ம ஈரோடு RGMல.
இது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கண்ணா. இனி 3 மாதத்துக்கு ஸ்டார்ட்டுங்கண்ணா.
ஓகேங்கக்கா, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பண்டலுங்கண்ணா.
ஓகே,
பண்டலுக்கு 5 பீஸ் வருங்கண்ணா.
என்ன சார் இங்கே அது?
இது வந்து காட்டனுங்கண்ணா.
காட்டனு.
காட்டன் உங்களுக்கு கவர் கேட்லாக் கூட வந்துருங்கண்ணா.
ரேட்டுங்கக்கா?
இதனுடைய ரேட் 90 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 90 ரூபா.
வெறும் 90 ரூபாய்ங்கண்ணா.
அது காட்டன் சேலைங்கக்கா.
காட்டன் சேலைங்கண்ணா.
பரவாயில்லைங்களே.
வியாபாரிக்கு கொடுக்குற ரேட்டு 90 ரூபா.
90 ரூபாங்கண்ணா. பண்டலுக்கு 5 பீஸ் வருங்கண்ணா.
சரிங்கக்கா.
டார்க் கலர், லைட் கலர் எல்லாம் கலந்து வரும். உங்களுக்கு எது வேணுமோ அது பிடிச்சிக்கலாம். டார்க் கலர் வேணா டார்க்காக எடுத்துக்கலாம், லைட் கலர் வேணா லைட்டாக எடுத்துக்கலாங்கண்ணா.
ஜஸ்ட் 90 ருபீஸ்.
90 ருபீஸுங்கண்ணா.
பரவாயில்லைங்க 90 ரூபாய்க்கு.
180 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா.
ஏக்கா என்னக்கா கெட்டு போச்சு, அருமையாக இல்லாம சூப்பராக பாருங்க சேலை.
இங்கே பண்டலுக்கு 5 பீஸ் வருங்க.
வெறும் 90 ரூபா.
வெறும் 90 ரூபாய்ங்கண்ணா. இதுல இருந்து 10 பீஸ் கொடு, 5 பீஸ் கொடுனாலாம் தரமாட்டாங்கண்ணா. பண்டலுக்கு 5 கட்டுதாங்கண்ணா.
கட்டு தான் ஒரு சேலை 90 ரூபா.
ஒரு சேலை 90 ரூபா, பண்டலுக்கு 5 பீஸுங்கண்ணா. இது முந்திங்கண்ணா.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
சாரி ஃபுல்லாக இப்படி டிசைன் வந்துருங்க, பார்டர் வச்சு வந்துருங்க பாருங்க.
ஏக்கா 90 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு சேலை?
சாரி உங்களுக்கு வந்து 5.5 மீட்டர் பக்காவாக வந்துருங்கண்ணா.
200 250 ரூபா சொன்னா எடுத்துக்கோங்க கோய்.
எடுத்துக்கோங்கண்ணா. சாரி எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க.
எல்லாம் அருமையாக இந்த தீபாவளி வியாபாரம் இருக்குதான்.
வியாபாரிங்களுக்கு தான்.
அது ஆர்ஜி வரும்.
RGM textiles வாங்க, வெற்றி உறுதிங்கண்ணா.
வெற்றி உறுதி. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? ரூபா.
90 ரூபாங்கண்ணா.
சரிங்கக்கா.
வெறும் சாப்பிட்டு போனால் மட்டும்தாங்கண்ணா வரும். பண்டலுக்கு ஆமாங்க, பண்டலுக்கு 5 பீஸுங்கண்ணா.
பூனம் 90 ரூபா. சரிங்கக்கா.
இது வந்து பண்டலு ஆமாங்கண்ணா, கட்டு கட்டாக தான் தருவோம்.
கட்டு கட்டாக தான் கொடுப்பீங்க.
ஒரு சிலர் ஃபோன் பண்ணி எனக்கு 10 பீஸ் கொடு, 5 பீஸ் கொடுன்னெல்லாம் கேட்குறாங்கண்ணா. அப்படியெல்லாம் தர முடியாதுங்கண்ணா. பண்டில் பண்டிலாக எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்கண்ணா.
சரிங்கக்கா. உடச்சு காட்டுங்க. வியாபாரிங்களாம் வந்தாங்கண்ணா.
வியாபாரிங்க கால் பண்ணலாங்கண்ணா. வீட்டு யூஸ்னா வந்து கடைக்கு நேரடியாக வந்து மினிமம் 3000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கக்கா. ஒரு 50,000 வியாபாரம் கொண்டாண்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அள்ளிட்டு போயிடலாம் கோய்.
அண்ணா 50,000 வேண்டாங்கண்ணா, ஒரு 5000 ரூபா கொண்டு வந்தாலே அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா.
ஓ, ஸ்டார்டிங்கில் 5000 கடை நிறைஞ்சு போயிடும்.
ஸ்டார்டிங் கடை நிறைஞ்சு போயிருங்கண்ணா. ஒரு தொழில் பண்றவங்க, ஒரு கடை வச்சு நடத்துறவங்க 1 லட்ச ரூபாய் இருந்தா முதலாளிங்க.
ஓகேங்கக்கா. இப்போ வெறும் 90 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு?
வெறும் 90 ரூபாங்கண்ணா. பண்டலுக்கு 5 பீஸ் வருங்கண்ணா.
சூப்பரங்கக்கா. ரூபாய்க்கு இதெல்லாம் ஈரோடு RGM தான்,
90 ரூபாங்கண்ணா. ஈரோடு RGM டெக்ஸ்டைல்ஸ்ங்கண்ணா.
நம்பி வரலாங்க.
நம்பி வரலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பூனத்துலேயே கொஞ்சம் சாப்பிட்டு போனாங்கண்ணா நம்மக்கிட்ட 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட்ல நிறைய வருங்கண்ணா.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
இது வந்து உங்களுக்கு கவர் கேட்லாக் கூட வந்துருங்கண்ணா. வீடியோக்கோசரம் கவரெல்லாம் எடுத்துட்டு காட்டுறாங்கண்ணா.
ரேட்டுங்கக்கா?
100 ரூபாங்கண்ணா.
வெறும் 100 ரூபா.
வெறும் 100 ரூபாங்கண்ணா. சாரி பக்காவாக 5.5 மீட்ரு வந்துருங்கண்ணா.
பா, 100 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு சேலை?
இப்படி பண்டல் பண்டலாக வந்துருங்கண்ணா.
வியாபாரிக்கு தான்.
வியாபாரிங்க தானே மெயினா.
பா, சூப்பராக இருக்குது பாருங்க சேலை. அப்படி மல்லிகைப்பூ வாட்டர் இருக்குது.
பாருங்க, இப்படி பூ மாதிரி இருக்கும். உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதோ தெரியல, நேரில் பார்க்குறோம் உங்களுக்கு தெரியுங்க.
இதெல்லாம் கேரண்டி கட்டி வைக்கலாங்கக்கா.
கேரண்டியாக விற்கலாங்கண்ணா.
100 ரூபா, வெறும் 100.
100 ரூபாங்கண்ணா. வெறும் 100 ரூபாங்கண்ணா.
சூப்பராக இருக்குது பாருங்க சேலை.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க சாரி எப்படி இருக்குன்னு பாருங்க அண்ணா.
ஏக்கா எவ்வளோக்கு விற்கலாங்க வியாபாரிங்க?
இப்போ நீங்கள் 100 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 180 ரூபா 200 ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்கக்கா.
இது வந்து உங்களுக்கு சாரி ஃபுல்லாங்கண்ணா. அப்படி டிசைன் வந்துடும்.
பா, வெறும் 100 ஆஃபர் ரேட்டுங்கக்கா.
வெறும் 100 ரூபாங்கண்ணா. பாருங்க சாரி எவ்வளோ பெரிய சாரின்னு பாருங்க, எவ்வளோ பெருசுன்னு பாருங்க.
பா, தீபாவளி ஆஃபரா
இங்கே பாருங்க,
செம்மையாக இருக்குது பாருங்க. வியாபாரம் அள்ளிட்டு போலாங்க.
அள்ளிட்டு போகலாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 120ங்க.
வெறும் 120 ரூபாய்ங்கண்ணா.
பாக்ஸோட ஏங்க?
பாக்ஸோட வந்துருங்கண்ணா.
சரிங்கக்கா.
சிலர் வந்து 100 ரூபாய்க்கு கட்டுறாங்க, 80 ரூபாய்க்கு. அந்த குவாலிட்டிலாம் நல்லா இருக்காதுங்கண்ணா. இந்த குவாலிட்டி நல்லா இருக்குங்க, பக்காவாக இருக்குங்கண்ணா.
பக்காவாக இருக்குங்கிறீங்க.
120 ரூபாய்ங்கண்ணா.
இதில் ஒரு பண்டுக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, ஒரு மில்லுக்கு.
பண்டுக்கு கிஃப்ட் கொடுக்க ஒரு இல்லாதப்பட்டவங்களுக்கு எடுத்து கொடுக்குறவங்களும் இருப்பாங்கண்ணா. அந்த மாதிரி இருக்கிறவங்க வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
120 ரூபா.
ஏன்னா சீசனுக்கு தீபாவளி சீசன் நிறைய கிஃப்ட் கொடுப்பாங்க.
தீபாவளி சீசனுங்கண்ணா.
100 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தாவே நல்லா இருக்குங்கண்ணா. எடுத்து கொடுக்குறவங்களுக்கு 100 ரூபாய்க்கே துணி நல்லா இருக்குங்க.
ஆனால் இது பாக்ஸோட வந்துருது பாருங்க, இது நல்லா இருக்கு.
பாக்ஸோட வந்துருங்கண்ணா. 100 ரூபா நல்லா இருக்கும், 90 ரூபா நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்கக்கா.
சாரி சூப்பராக இருக்கும்.
ஏக்கா இதில் எனக்கு ஒரு 500 சேலை, 1000 சேலை, 2000 சேலை வேணும்னா எடுத்துக்கலாமா?
ஆனால் எத்தனை சேலை வேணால் வாங்கிக்கலாங்கண்ணா. பண்டில் பண்டிலாக வாங்கிக்கலாங்கண்ணா. எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
வியாபாரத்துக்கு, கல்யாணம், விசேஷத்துக்கு
இல்லை எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாங்கண்ணா. இல்லைங்கிற வார்த்தை வராதுங்கண்ணா, வாங்கிக்கலாம்.
நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்கண்ணா.
Erode RGM wholesale only.
ஈரோடு RGM டெக்ஸ்டைல்ஸ்க்கு வரலாங்க. Wholesale மட்டும்தாங்கண்ணா.
Okay, next காட்டுங்க.
இது பார்த்தீங்கன்னா இது 130 ரூபாய்ங்கண்ணா.
130 ரூபா.
வெறும் கிரேப் மட்டும்தாங்கண்ணா வரும்.
ஓ, கிரேப்பு 130 தானா?
சைனிங் கிளாத்துங்கண்ணா.
சூப்பருங்க.
130 ரூபா. உங்களுக்கு பிளவுஸ் வராதுங்கண்ணா, சாரி மட்டும்தான்.
ஏக்கா 130 ரூபாய்க்கு பரவாயில்லைங்க சேலை.
பண்டலுக்கு 5 பீஸ் வருங்கண்ணா.
பண்டில் 5 கொடுத்துட்றீங்க.
பாஞ்சு வருங்கண்ணா கம்பல்சரி.
ஆனால் பிரித்து தர மாட்டீங்க.
பிரித்து தர மாட்டாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
பண்டில் பண்டிலாக எடுத்துக்கலாங்கண்ணா. இப்போ இதில் ஒரு 5 சாரி எடுத்தீங்கன்னா நீங்கள் எப்படி வியாபாரத்துக்கு காட்டுவீங்க?
அப்புறம் இருக்கிற சௌகரியமாக இருக்கும்.
பண்டிலாக எடுத்தால் தான் வியாபாரத்துக்கு காட்ட முடியும்.
ஒரு 5 சேலை 30 2 கட்டு எடுத்து போனால் கூட.
5 சேலை எடுத்துகிட்டு போனால் கூட காட்டிக்கலாங்கண்ணா.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது 5.5 மீட்டருங்கண்ணா.
ஏன்னா கிரேப்லேயே 5 சேலை இருக்குது பாருங்கன்னு காட்டலாம்.
ஆமாங்கண்ணா, இது 5.5 மீட்டர் தான் வருங்கண்ணா.
5 மீட்டர் வருங்களா?
பிளவுஸ் வராதுங்க, சாரி.
சரி, இதுக்கு மேட்ச் ப்ளவுஸ் நம்ம எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாங்கண்ணா. இந்த பண்டல்ல இருந்து ஒரு சாரி உடச்சி காட்டுறாங்கண்ணா. ஒரு பண்டல் மாறிக்கிட்டே இருக்குங்கண்ணா.
இருக்கும். ஓகே, ஆனால் ரேட்டு மாறாது.
ரேட்டு மாறாதுங்கண்ணா. 130 ரூபா.
வெறும் 130.
கிரேப் வந்து 130 ரூபாய்ங்கண்ணா.
ஈரோடு RGMல.
ஈரோடு RGM டெக்ஸ்டைல்ஸ்லங்கண்ணா.
ஓகே, கலர் டிசைன் நிறைய வந்துருதேங்க.
நிறையா இருக்குங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. 140 ரூபாய்ங்கண்ணா.
140 ரூபா.
பண்டலுக்கு 5 பீஸ் வருங்கண்ணா.
இது பூனமா கிரேப்பாங்கா?
இது பூனம் வருங்கண்ணா, கிரேப் வரும். ஆனால் மேக்ஸிமம் பூனம் தான் நிறையா வருங்கண்ணா. இது வித் பிளவுஸுங்கண்ணா.
அப்படியே கட்டு கட்டாக வந்துடும்.
பிளவுஸோட வந்துருங்க. இது வித் பிளவுஸுங்க.
ஓ, வித்து ப்ளவுஸுங்களா? அது பூனங்கா?
140 ரூபாய்ங்க.
பரவாயில்லையே.
250 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா தாராளமாக.
என்னக்கா கட்டு போச்சு, அருமையாக லாபமே.
பண்டில் பண்டிலாக வருங்கண்ணா. இதுவும் பண்டில் தாங்கண்ணா. இது வரைக்கும் பண்டிலுங்கண்ணா. இதுக்கு மேலே எடுக்கிறதெல்லாம் ஒரு 5-5 பீஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பண்டிலுங்க.
140க்குள்ளே பண்டில் தான், உடச்சி தர மாட்டேங்க.
பண்டில் தாங்கண்ணா. உடச்சு தர மாட்டாங்கண்ணா.
பரவாயில்லைங்க, அருமையாக இருக்குது பாருங்க சேலை.
உங்களுக்கு பண்டில் நிறைய காட்டுவாங்க. நீங்கள் ஒரு பண்டில் பிடிச்சிருக்கோம், அந்த பண்டில் நீங்கள் எடுத்துக்கலாம்.
140 ரூபா.
140 ரூபாய்ங்கண்ணா.
ம், கவர் கட்டெலாம் கொடுத்துருவீங்க.
வந்துருங்கண்ணா. இது பாருங்க, பிளாக் பாருங்கண்ணா.
ம், கிராண்டாக இருக்குது பாருங்க. அப்பா, அருமையாக இருக்குது.
சாரி ஃபுல்லாக டிசைனுங்கண்ணா.
140 ரூபா.
140 ரூபாய்ங்கண்ணா. இது பிளவுஸுங்கண்ணா.
சரிங்கக்கா.
பிளவுஸ் பாருங்க, பிளவுஸுங்கண்ணா.
மேட்சுக்கு மேட்சாக ப்ளவுஸு
சாரியோடய வருங்க.
சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தா அள்ளிக்குவாங்க. 140 ரூபா என்ன கெட்டு போச்சே.
பாருங்க சாரி எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
350 ரூபா, 400 ரூபாய்க்கு அந்த சேலை வெளியில்.
ஆமாங்கண்ணா.
நம்மகிட்ட ஹோல்சேல் ரேட்டு 140 ரூபா.
140 ரூபாய்ங்கண்ணா. 140 ரூபா. நீங்கள் 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்க.
210 ரூபா நல்லா தான்.
நல்ல லாபம் கிடைக்குங்கண்ணா.
டெய்லி 10 சேலை விற்றா போதுமே.
10 சேலை விற்றீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா கிடைக்குங்கண்ணா.
அருமையான வாய்ப்பு. இன்னும் இதுக்கு மேலே என்ன வேணுங்க? வெறும் காட்டன் சூப்பருங்கக்கா.
இது 160 ரூபாய்ங்கண்ணா. காட்டனுங்கண்ணா. இது உங்களுக்கு பண்டலுக்கு ஒரு செட் ஒரு டிசைனுக்கு 4 4 பீஸ் வருங்கண்ணா.
4 நாளாக எடுத்துக்கலாம்.
ஏன் 4 நாளாக எடுத்துக்கலாங்கண்ணா. இல்லை இந்த டிசைனில் ஒன்று, இந்த டிசைனில் ஒன்று, இப்படி கலந்து கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
கலந்து கட்டி எடுத்துக்கலாம். அந்த 140குள்ள கட்டு வித்து ப்ளவுஸோட எவ்வளோ சொன்னீங்க?
எடுத்துக்கலாங்கண்ணா. வித்து பிளவுஸுங்கண்ணா. உங்களுக்கு வித்து பிளவுஸுங்கண்ணா 160 ரூபாய்ங்கண்ணா.
இப்போ 100 ரூபாய்க்கு காட்டன்.
காட்டனுங்கண்ணா. வித்து பிளவுஸோட வருங்கண்ணா.
அருமையாக இருக்குது பாருங்க.
நீங்கள் 250 ரூபாய்க்கு மேலே விற்கலாங்கண்ணா.
அப்பா, சேலை ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
பாருங்க சாரி ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்க. இது முந்தி, சார் இது வந்து பிளவுஸுங்கண்ணா.
அருமையாக இருக்குங்கக்கா. சூப்பருங்கக்கா.
சாரி ஃபுல்லாக இப்படி டிசைன் வந்துருங்க.
இப்போ வியாபாரி கொடுக்குற ரேட் 160.
160 ரூபாய்ங்க வாங்க.
ஏக்கா வெறும் 180 ரூபா.
இது சாப்பிட்டு பூனைங்க உங்களுக்கு வித்து பிளவுஸோட வந்துருங்கண்ணா.
சேலை ஜம்முன்னு இருக்குதுக்கா.
செட்டுக்கு 8 கலர் வேணும். செட்டாக 8 பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
சரிங்கக்கா.
இல்லை எனக்கு ஒரு 5 பீஸ் போகணும், இதில் ஒரு டிசைன் அதில் ஒரு டிசைன் வேணாலும் கலந்து எடுத்துக்கலாங்க.
வியாபாரம் விருப்பம் தான்.
வியாபாரி விருப்பம் தானா. இது 180 ரூபாய்ங்கண்ணா.
சூப்பராக இருக்குது பாருங்க.
செட்டு கேட்லாக் செட்டுங்கண்ணா. அப்படியே கேட்லாக் வெறும் 180 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 180. சூப்பராக இருக்குதுங்க பாருங்கக்கா. அக்கா 180 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு.
இது பிளவுஸுங்கண்ணா. இது பிளவுஸுங்கண்ணா.
சரிங்கக்கா.
சாரி ஃபுல்லாக அப்படி டிசைன் வந்துருங்க.
அப்பா அழகாக இருக்குது பாருங்க.
இது முந்திங்கண்ணா.
குழு குழு போனோம்.
குழு குழு போனங்கண்ணா.
அப்பா அருமையாக இருக்குது.
இது வந்து உங்களுக்கு செட்டுக்கு 8 பீஸ் வருங்கண்ணா. இப்படி 8 கலர் வரும்.
சரிங்கக்கா.
அந்த சேம் கேட்லாக் கலர் அப்படியே பாருங்க.
ஓ இதெல்லாம் ஒரு 300 கூட எடுத்துலாம் மாட்டேங்கக்கா.
இங்கே பாருங்க, சேம் கேட்லாக் பீஸுங்க அப்படியே இருக்குங்க.
ஓ கேட்லாக் மாடல் அப்படியே பிடிச்ச மாதிரி வியாபாரம்.
ஆமாங்கண்ணா. ஃபண்டுக்கு எடுக்கிறீங்களா எடுத்துக்கலாங்கண்ணா.
கிஃப்ட் கொடுக்க சூப்பரான சேரீ இது.
வித் பிளவுஸ். ஆமாங்கண்ணா.
180.
180 ரூபாய்ங்கண்ணா.
அப்பா கிராண்டாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 200ங்க.
வெயிட்லெஸ்ங்கண்ணா.
வெயிட்லெஸ்.
இது பார்த்தீங்கன்னா சேம் கேட்லாக் பீஸ் தாங்கண்ணா. இதுவும் 200 ரூபா வித் பிளவுஸுங்கண்ணா.
சரிங்கக்கா. கிராண்டாக இருக்குது பாருங்க.
ஷிஃபான் பேர் வந்துருங்கண்ணா. வெயிட்லெஸ் ஷிஃபான் வெயிட்லெஸ்ங்கண்ணா.
சிஃபான் மாடலில் சேலை சூப்பராக இருக்குங்கக்கா.
உங்களுக்கு செட்டுக்கு இது 8 கலருங்கண்ணா.
சரிங்கக்கா.
பிளவுஸ் அட்டாச்சோட வந்துருங்க.
சேலை ஜம்மு இருக்குது பாருங்க. வெறும் 200 ரூபா.
வெறும் 200 ரூபாய்ங்கண்ணா. 200 ரூபாய்க்கு எடுத்து போனீங்கன்னா 350 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க.
நம்ம ஈரோடு அருமையான லாபங்க. வியாபாரிக்கு தான் நல்ல வாய்ப்பு.
ஆமாங்கண்ணா. இது முந்திங்கண்ணா.
சரிங்கக்கா.
அந்த இந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க.
பா கிராண்டாக இருக்குது பாருங்க.
சாரி ஃபுல்லாக அப்படி வந்துருங்க.
சேலை சூப்பராக இருக்குது பாருங்கக்கா.
சாரி நல்லா பெரிய சேலைங்கண்ணா. 630 வந்துருங்க.
வெறும் 200 ரூபா.
வெறும் 200 ரூபாங்கண்ணா.
ஓகேங்க.
கலர் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருங்க.
பண்டில் பண்டிலா.
பண்டில் பண்டிலாக வந்துருங்க.
ஆனால் இதெல்லாம் கலந்து எடுத்துக்கலாம்.
அண்ணா உங்களுக்கு இந்த டிசைன் வேணும்னா இதுலேருந்து வெவ்வேறு டிசைன் நிறைய காட்டுவோங்கண்ணா.
சரிங்கக்கா.
ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொன்றும் எடுத்துக்கலாங்க.
பிடிச்ச மாதிரி வியாபாரம்.
பிடிச்ச மாதிரி வியாபாரம் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. 200 ரூபா.
200 ரூபாய்ங்கண்ணா.
இந்த வருஷம் தீபாவளிக்கு அள்ளிக்கலாங்க வந்தா சீப் ரேட்டில்.
அள்ளிக்கலாங்கண்ணா. சீப் ரேட்டில் அள்ளிக்கலாங்க.
Erode RGM.
Erode RGM textiles.
Okay next அக்கா. அடுத்ததுங்க
இது வந்து உங்களுக்கு லப்பர் பூனை மாதிரிங்கண்ணா.
லப்பர் போனோம்.
லப்பர் பூனைங்கண்ணா.
இது புது மாடலு.
புது மாடலுங்கண்ணா.
தீபாவளி ஏக்கா தீபாவளிக்கு
ஆமாங்கண்ணா. 230 ரூபாய்ங்கண்ணா.
230 தாங்க.
30 ரூபாய்ங்கண்ணா. நம்ம கிட்ட ஒரு 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட்ல நிறைய கலெக்ஷன் பார்க்கலாங்க.
என்னக்கா சொல்கிறீங்க?
நிஜமேல் தாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
வெறும் 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட் வரும். உங்களுக்கு 100 ரூபா 150 ரூபாயில வராதுங்க. 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட்ல நிறைய மாடல் பார்க்கலாம்.
இப்போ கிராண்டாக இருக்குது சேலையெல்லாம் அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
இது பாருங்க, ஆனியன் கலர் எப்படி இருக்கு பாருங்க. இது சாரி ஃபுல்லாங்கண்ணா. இது முந்திங்கண்ணா.
சூப்பர். ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
230 ரூபாய்ங்கண்ணா.
இப்போ நல்ல ஒர்த்தான சேலை கோய்.
நல்லா ஒர்த்தான சேலைங்கண்ணா. சேலை பாருங்க, ஹோல்சேல் ரேட்டுங்கண்ணா.
ஹோல்சேல் ரேட் அழகாக இருக்குது பாருங்க சேலை.
நீங்கள் 350 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்க.
ஓகேங்கக்கா. அருமையாக இல்லை. அவங்க இதுக்கு என்னக்கா வேணும்?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண்டலுக்கு இப்படி கலர் வந்துருங்க.
கட்டு கட்டாக எடுத்துக்கலாம்.
கட்டு கட்டாக எடுத்துக்கலாங்கண்ணா. பண்டலாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
நீங்கள் இல்லை எனக்கு இதில் ஒரு பீஸ் அதில் ஒரு பீஸ் கலந்து வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
தீபாவளி பட்டாசு கட்டு மாதிரி அள்ளிட்டு போகலாம்.
அள்ளிட்டு போகலாங்க. பார்த்தீங்கன்னா இது 230 ரூபாய்ங்க.
வெறும் 230.
230 ரூபாய்ங்க. வெறும் 230 ரூபாய்ங்கண்ணா. வித்து பிளவுஸோடைங்கண்ணா.
சரிங்கக்கா.
இந்த வருஷம் தீபாவளி நம்மளுதாங்கண்ணா.
RGM தான் ஸ்பெஷலாக இறக்கிருக்கீங்க.
RGM தாங்கண்ணா. ஸ்பெஷலாக இறக்கிருக்குன்னா நிறையா மாடல் காட்டுறேன் பாருங்க.
இப்போ சேலை அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
ஆனால் எல்லாம் நிறைய காட்ட முடியாதுங்கன்னா சாம்பிளுக்கு ஒவ்வொன்று காட்டுறேன்.
ஜஸ்ட்டு சாம்பிளுங்க.
சாம்பிளுங்கண்ணா.
அப்பா சேலை சொலிக்குதுங்க.
இது வந்து பிளவுஸுங்கண்ணா.
சூப்பருங்க.
இது வந்து முந்திங்க.
ரேட்டுங்கக்கா?
230 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 230.
வெறும் 230 ரூபா.
அப்பா அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
டிசைன் நிறைய வருங்கண்ணா. இது சாரி ஃபுல்லாக பாருங்க, சாரி ஃபுல்லாக இது
புது புது டிசைன் அழகாக இருக்குது பாருங்க. ஜொலிக்குதுங்க அக்கா. 230 ரூபாய்க்கா?
230 ரூபாய்க்கு செட்டுக்கு 8 கலர் வேணும் உங்களுக்கு.
அக்கா என்னக்கா கெட்டு போச்சுன்னு சேலை.
உங்களுக்கு செட்டுக்கு 8 கலர் வருங்க. செட்டு செட்டாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இதில் ஒரு டிசைன் அதில் ஒரு டிசைன் வேணாலும் கலந்து கலந்து எடுத்துக்கலாங்க.
வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பு.
இது வியாபாரிங்களுக்கு நல்ல வாய்ப்புங்க.
அப்படி அள்ளிட்டு போகலாம் கடலை பொரியாட்ட.
கடலை பொரியாட்டம் அள்ளிட்டு போகலாங்கண்ணா. லாபம் நிறைய கிடைக்குங்கண்ணா.
அதுமாரி லாபம்.
350 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்க.
ஒன்றுக்கு டபுள்லாம் உங்க ஜவுளி தொழில் தொட்ட வெற்றி தான்.
டபுள் லாபங்கண்ணா. வெற்றி தாங்கண்ணா.
அது RGM வரும் ஏங்கா.
RGM textiles வரணுங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
இது தீபாவளி மாடல் நியூ டிசைனுங்கண்ணா.
Trending model.
Trending மாடல்னா லினன் காட்டனுங்கண்ணா.
ஓ, லினன் காட்டன் வந்துருச்சு.
வெறும் 240 ரூபாய்ங்கண்ணா.
ஏக்கா
யாராலையும் கொடுக்க முடியாதுங்கண்ணா. வெறும் 240 ரூபா.
அது கம்பி சேலைக்கா?
கேட்லாக்கோட கம்பி சேலைங்கண்ணா.
அது காட்டனு.
இந்த வருஷம் மாடலே கம்பி தான். காட்டனுங்கண்ணா, லினன் காட்டனுங்க.
அப்படி அருமையாக இருக்கு.
கம்பி சேலைங்கண்ணா. கேட்லாக் டிசைனுங்கண்ணா. அப்படியே வந்துருங்கண்ணா. கேட்லாக் டிசைன் காட்டனுங்கண்ணா, லினன் காட்டன்.
அது காட்டன்னா பூனமாக்கா? காட்டன், லினன் காட்டன் கம்பி மாடலில்
ஆமாம் ஆமாங்கண்ணா. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்கண்ணா. தீபாவளி மாடலுங்கண்ணா.
240 ரூபாய்க்கு.
240 ரூபா வித் பிளவுஸுங்கண்ணா.
500 ரூபாய்க்கு அசால்ட்டாக வீட்டில் வைக்கலாங்க.
விற்கலாங்கண்ணா. செட்டு கலர் இப்படிங்கண்ணா.
ம், இப்போ அதெல்லாம் பொட்டி கலெக்ஷனு.
ஆமாங்கண்ணா. பொட்டிக் கலெக்ஷன் தாங்கண்ணா. இப்படி வந்துருங்கண்ணா. இதில் ஒரு டிசைனுங்கண்ணா.
ஓ, இதில் ஒரு டிசைன் வந்துருதா?
இது வந்து செக்குடு போட்ட மாதிரி வருங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
இது லைன் போட்ட மாதிரி வரும். கீழே மட்டும் வரும், மேலே பிளைன் வருங்க.
இதே பல தினசம் வந்துருது பாருங்க.
பல டிசைன் வந்துருங்க. சரிங்கண்ணா. இதெல்லாம் 5 கலர் தான் வரும்.
ஓ, ஃபேன்சி 5 கலர் தான் வருங்க.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா 330 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 330.
வெறும் 330 ரூபாய்ங்கண்ணா.
தீபாவளி ஸ்பெஷல் மாடல்.
ஸ்பெஷல் மாடலுங்கண்ணா. இதெல்லாம் ஆன்லைன் சேலைங்கண்ணா.
சரிங்கக்கா.
இப்போ இது ட்ரெண்டிங் சேலைங்கண்ணா.
இப்போ ட்ரெண்டிங் தான்.
வெறும் 330 ரூபாய்ங்கண்ணா. சேலை ஃபுல்லாக வெறும் ஸ்டோனுங்கண்ணா.
அதுமாரி இருக்கு பாருங்க சில ட்ரெண்டிங் மாடல்.
ஆமாங்கண்ணா. டசில் வச்சு வந்துருங்கண்ணா.
சரிங்க,
கேட்லாக் கலர் வந்துருங்க. சாரி ஃபுல்லாக ஸ்டோன் கல் சேலைங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க. வெறும் 330 ரூபா.
இன்ஸ்டாகிராம் சாரிங்க இதெல்லாம்.
இன்ஸ்டா ட்ரெண்டிங்
இன்ஸ்டா ட்ரெண்டிங்னா இதுல எல்லாம் உங்களுக்கு வந்து மினிமம் வந்து உங்களுக்கு 5 5 கலர் வந்துருங்கண்ணா. லைட் கலர் 5, டார்க் கலர் 5ங்கண்ணா.
வெறும் 330.
வெறும் 330ங்கண்ணா.
கிராண்டாக இருக்கு பாருங்க. சீப் அண்ட் பெஸ்ட் ஏங்க.
ஆமாங்க. இப்படி 10 கலர் வந்துருங்க.
அப்படியே கட்டு கட்டாக எடுத்துக்கலாம்.
கட்டு கட்டாக எடுத்துக்கலாங்கண்ணா.
மெயினாக வியாபாரிக்கு தான்.
உங்களுக்கு இதுல 2 கலர் அதுல 2 கலர் கூட மாற்றி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
தயவு செஞ்சு சிங்கிள் பீஸ் கேட்டு கால் செய்யாதீங்கண்ணா. நீங்க பண்டில் பண்டிலாக எடுத்துக்கலாம்.
மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே.
மினிமம் ஒரு பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்கண்ணா.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
வந்து இப்படி சில்வர் கோடுங்க.
Trending model.
Sorry ஃபுல்லாக இப்படி வந்துருங்க.
சூப்பருங்கக்கா.
ஜாக்கெட் வந்து சில்வர் ஜாக்கெட்டுங்க.
ஓகே,
இதனுடைய ரேஞ்ச் வந்து இப்படி கேட்லாக் கலருங்க. இப்படி சேம் கேட்லாக். இப்படி கேட்லாக் என்ன வருமோ அப்படி வருங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க சார்.
250 ரூபாய்ங்க இதனுடைய ரேட்டு.
வெறும் 250.
வெறும் 250 ரூபாய்ங்க. செட்டுக்கு 10 கலருங்கண்ணா. இது செட்டு செட்டாக வருங்கண்ணா.
செட் செட்டா வெறும் 250.
வெறும் 250ங்கண்ணா.
பிளவுஸ் இருக்குது இன்னைக்கு 250 ரூபாய்க்கு.
பிளவுஸ் பாருங்க எப்படி ஒர்க்கோட வந்துருக்கு பாருங்க.
ஆனால் பிளவுஸ் எடுத்தால் சேலை கிஃப்ட்டு தான்.
பிளவுஸ் பாருங்க. கிஃப்ட் தாங்கண்ணா.
250 ரூபா ப்ளவுஸு தான் காசு.
பிளவுஸுக்கு தான் காசு. பிளவுஸுக்கு தான் காசுங்கண்ணா.
ஆனால் சேலை அதோட சூப்பராக இருக்குது பாருங்க. வேறு 250 ரூபாய்க்கு.
வெறும் 250 ரூபாய்ங்கண்ணா.
என்ன கெட்டு போச்சுங்க?
இது வந்து டோலா சில்க்குங்கண்ணா.
சரிங்கக்கா.
இதனுடைய ரேட் 250 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 250ஆ?
வெறும் 250 ரூபாய்னா கேட்லாக்.
இப்போ டோலா சில்க்குங்கக்கா.
இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போனால் பட்டுக்கரை வச்சு கேட்குறாங்க பார்டரு.
ஆமாம்,
இப்படி பட்டுக்கரை வச்சு வந்துருங்கண்ணா. இது பேர் டோலா சில்க்குங்கண்ணா.
250 ரூபாய்க்கு.
250 ரூபாய்னா இங்கிலீஷ் கலர் மட்டும்தான் வருங்க.
கிராண்டாக இருக்கும் பாருங்க சேலை.
இது பார்த்தீங்கன்னா கலருங்க.
ஏன் தீபாவளிக்கு நல்லா ஓடுங்க கொண்டு போனால்.
ஆமாங்க. வித் பிளவுஸோடைங்கண்ணா.
250 ரூபா.
50 ரூபாங்கண்ணா.
வீடியோ சொல்கிற ரேட்டு கரெக்டாக இருக்காங்கக்கா.
வீடியோவில் சொன்ன ரேட் கரெக்டாக இருக்குன்னா வீடியோவை சேவ் பண்ணிகிட்டே வரலாங்கண்ணா.
பேச்சு மாறாது.
பேச்சு மாறாத. வீடியோவில் ஒன்று நேரில் ஒன்றுலாம் சொல்ல மாட்டேங்கண்ணா. வீடியோவில் என்ன ப்ரைஸ் சொல்கிறோமோ அந்த ப்ரைஸ் தான் நேர்லேயும் சொல்லுவோங்க.
ஆர்ஜிஎம்மா எனக்கு கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குண்ணா, பேச்சு கரெக்டாக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ பார்க்கலாங்கண்ணா. இப்போ சீரியல் சேலைங்கண்ணா உங்களுக்கு கலர் டிசைன் நிறைய மாறிக்கிட்டே இருக்குன்னா டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும்.
சரிங்கக்கா.
இதில் ஆமாங்கண்ணா, இதனுடைய ரேஞ்ச் வந்து உங்களுக்கு 230 ரூபாய்ங்கண்ணா.
புது புது மாடல். அவ்வளோதான்.
அவ்வளோதாங்கண்ணா.
பரவாயில்லைங்களே.
உங்களுக்கு இதுலேயே கம்மி ரேஞ்ச்லேயும் இருக்குங்கண்ணா.
ம்,
இதனுடைய ரேஞ்ச் வந்து உங்களுக்கு 230 ரூபாய்ங்க.
கிராண்டாக இருக்கா?
கலர் பாருங்க எப்படி இருக்குங்க.
ஆஃபர் ரேட்டு தீபாவளி ஸ்பெஷலா அதிரடி ஆஃபரு.
ஆஃபர் ரேட்டுங்கண்ணா, அதிரடி ஆஃபருங்கண்ணா, அதிரடி ஆஃபர்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
பார்த்தீங்கன்னா கம்பி சரிங்கண்ணா.
சரிங்கக்கா.
இது வந்து உங்களுக்கு 260 ரூபாய்ங்கண்ணா.
அவ்வளோதான்.
ஆமாங்கண்ணா, அவ்வளோதான்.
சரிங்க, கிராண்டாக இருக்குது பாருங்க.
சாரி ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்க, எப்படி மின்னுதுன்னு பாருங்க.
சேலை ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
ஜம்முன்னு இருக்குங்கண்ணா. ப்ளவுஸோடைங்கண்ணா, வித்து ப்ளவுஸுங்கண்ணா.
வித்து ப்ளவுஸுங்களா? பரவாயில்லைங்களே. இப்போ ட்ரெண்டிங் இதாக்கா
ஆமாங்கண்ணா, இப்போ இது ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா.
2024 தீபாவளி.
தீபாவளிங்க 2024 தீபாவளிங்கண்ணா. இது ப்ளவுஸுங்கண்ணா, நம்ம ஆர்ஜிஎம்ங்களா.
ஓகே, நம்ம ஆர்ஜிஎம்ல பா அருமையாக இருக்கு.
இது சாரி முந்திங்கண்ணா. இது சாரி ஃபுல்லாக இப்படி டிசைனுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
இப்படி கலர் வந்துங்கண்ணா. செட்டுக்கு 6 கலர் 8 கலர் வருங்கண்ணா.
சரிங்கக்கா.
சாரி எத்தனை கலர் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா.
வியாபாரி விருப்பம் தான்.
வியாபாரி விருப்பம் தாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ பார்க்கலாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா பேரட் சில்க்குங்கண்ணா.
அடுத்து சரிங்கக்கா.
இது வந்து குருவி போட்ட மாடலுங்கண்ணா.
ஓ, இப்போ புது மாடலு,
இப்போ இது புது மாடலுங்கண்ணா. இதெல்லாம் இன்ஸ்டாகிராம் சாரீங்க உங்களுக்கு.
இன்ஸ்டா ட்ரெண்டிங்.
இன்ஸ்டா ட்ரெண்டிங்னா வெறும் 280 ரூபாய்ங்கண்ணா.
பா, அவ்வளோதாங்களா?
அவ்வளோதாங்கண்ணா, வெறும் 280 ரூபாய்ங்கண்ணா. சாரி ஃபுல்லாக இந்த கேட்லாக்ல இருக்கிற கலர் அப்படியே வருங்க.
சேலை பிரிச்சுக்கவே தேவையில்லை.
ஆஹா, இங்கே பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க சாரி.
ம், பா கிராண்டாக இருக்குது பாருங்கக்கா. ட்ரெண்டிங்காக இருக்குது சேலை. ஏங்கா
280 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 550 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
நல்ல லாபம்.
இதெல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா 600 ரூபா 700 ரூபா வர சேலைங்க. இதெல்லாம் நம்ம கிட்ட கம்மி தாங்கண்ணா.
நம்மட்டு கம்மி தான். ஓகேங்கக்கா. அழகா
பாருங்க, பிளவுஸ் வந்து 1 மீட்டர் வந்துருங்கண்ணா.
அருமையாக இருக்குதுங்கக்கா.
உங்களுக்கு முந்திங்கண்ணா, முந்திங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க. சூப்பருங்க.
சாரி ஃபுல்லாக இப்படி குருவி டிசைன் வந்துருங்க.
இப்போ ஆஃபர் ரேட்டு 280.
ஆஃபர் ரேட்டுங்கண்ணா 280ங்கண்ணா. அள்ளிக்கலாம்.
ஈரோடு RGM வரணும்.
ஈரோடு RGM தாங்கண்ணா. இதில் இன்ஸ்டாவில் வீடியோ போடுறீங்களா, இந்த சாரி பாருங்க கட்டியிருப்பாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ பார்க்கலாம். அனார்கலி சேலைங்கண்ணா, அனார்கலி மாடலுங்கண்ணா.
அனார்கலி மாடல். சூப்பருங்கக்கா.
சாரி சூப்பராக இருக்குங்கண்ணா.
கிராண்டாக இருக்குங்கிறீங்க.
இதனுடைய ரேட் வந்து உங்களுக்கு 330 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 330.
இது பிளவுஸுங்கண்ணா.
சூப்பருங்க.
இது சாரி ஃபுல்லாக இப்படி டிசைனுங்க.
ஜம்முன்னு இருக்குதுக்கா.
கேட்லாக் இந்த மாதிரி வந்துருங்க.
ட்ரெண்டிங் மாடல் ஏங்கா?
ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா. உங்களுக்கு இது எல்லாமே ட்ரெண்டிங் மாடல் தாங்க.
சரிங்கக்கா. சூப்பருங்கக்கா. சேலை ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
எல்லாமே லைட் கலர் டார்க் கலர் எல்லாமே கலந்து வருங்கண்ணா.
இப்போ நல்லா போயிட்டுருக்காங்க அதெல்லாம்.
நல்லா போயிட்டு இருக்குங்கண்ணா. மூவிங் டிசைன் தீபாவளி டிசைனுங்க.
ஓ, வர வர தீபாவளி டிசைன் இப்போ
இது தீபாவளி டிசைனா இனி டிசைன் நிறைய வருங்கண்ணா.
இது சாம்பிள்.
சொல்லுங்கண்ணா, ரொம்ப சீப்புங்கண்ணா.
சரிங்கக்கா. பட்டு எவ்வளோங்கக்கா?
பட்டுங்கண்ணா வெறும் 280 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 280.
வெறும் 280ங்கண்ணா. வீடியோ ஃபுல்லாக பாருங்கண்ணா, கலெக்ஷன் நிறைய காட்டுவோம்.
வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்க.
சரிங்கக்கா.
இது 280 ரூபாய்ங்கண்ணா. செட்டுக்கு 6 கலருங்கண்ணா.
இப்போ ஆஃபரில் போயிட்டு இருக்குங்கோ.
ஆமாங்கண்ணா, ஆஃபருங்கண்ணா. தீபாவளி அதிரடி ஆஃபருங்க.
இந்த ரேட்டு
ஒரு மாசத்துக்கு மட்டும் தான், இந்த தீபாவளி முடியிற வரைக்கும் இந்த ரேட்டுங்கண்ணா.
அள்ளிக்கலாம் வந்தா.
அள்ளிக்கலாங்கண்ணா.
கலர் செட் நிறைய இருக்குதுங்கோ.
அண்ணா செட் கலர் வந்து உங்களுக்கு 6 கலர் வருங்கண்ணா.
சரிங்கக்கா.
டிசைன் மாறிட்டே இருக்குங்கண்ணா. இதே கலர் தான் வரும், டிசைன் மாறிட்டே இருக்குங்க.
280 ஒன்லி.
280ங்கண்ணா.
சூப்பராக இருக்கு பாருங்க. 450 ரூபா 500 விற்கலாம்.
ஆ அண்ணா இங்கே இப்படி பார்த்தீங்கன்னா இது முந்திங்கண்ணா, இது பிளவுஸு, சாரீ ஃபுல்லாக இப்படி கிராண்டாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா. கிராண்டாக இருக்குது.
சாரீ வந்து 6.30 வருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
கம்மியெல்லாம் வராதுங்க. என்னடா சீப்பாக கொடுக்குறாங்க, மீட்ரு கம்மியாக இருக்குன்னெல்லாம் நினைக்காதீங்க. மீட்ரு 6.30 பக்காவாக இருக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அண்ணா நிறைய நம்மக்கிட்ட நியூ மாடல் தாங்கண்ணா.
இல்லை தீபாவளி ஸ்பெஷல்.
ஆ தீபாவளி பசங்க இது ஒரு மாடலுங்கண்ணா.
சரிங்கக்கா.
310 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 310?
310 ரூபாய்ங்கண்ணா. இது கேட்லாக்ண்ணா.
இப்போ ட்ரெண்டிங் மாடல் கோய்.
ட்ரெண்டிங் மாடலுங்க. பிளவுஸுக்கு தான் காசு. நீங்கள் சாரிக்கெல்லாம் காசு இல்லைன்னா பிளவுஸுக்கு தான் காசு.
இந்த பிளவுஸ் தான் ஒர்க்கே. இந்த வருஷம் தீபாவளி ட்ரெண்டிங்கே பிளவுஸ் தான் எல்லாமே புது புது மாடலில்.
பிளவுஸ் தாங்கண்ணா. ஆரி ஒர்க் பிளவுஸுங்கண்ணா எல்லாம்.
சரிங்கக்கா. இப்போ சேலையை விட பிளவுஸ் தான் அதிகம் லைக் பண்ணுறாங்க நிறையா.
ஆமாங்கண்ணா.
ம். ரேட் எவ்வளோங்க இந்த சேலை?
310 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 310.
வெறும் 310 ரூபாய்ங்க.
இப்போ ஆஃபர் ரேட்டுங்கக்கா.
ஆஃபர் ரேட்டுங்கண்ணா.
அள்ளிக்கிட்டு போகலாம்
அள்ளிட்டு போகலாங்கண்ணா. நம்ம கிட்ட 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா வித்தியாசத்தில் கலெக்ஷன் நிறைய இருக்குங்கண்ணா.
ஃபேன்சிலேயே.
ஃபேன்சிலேயேண்ணா 350 ரூபாய்ங்கண்ணா.
சரிங்கக்கா. நெக்ஸ்ட் வெறும் 350.
வெறும் 350 ரூபாய்ங்கண்ணா.
இப்போ தீபாவளி ஸ்பெஷல்.
தீபாவளி ஸ்பெஷலுங்கண்ணா.
பரவாயில்லைங்க, ஃபேன்சி நிறைய இருக்க மாட்டிருக்கோம்.
ஃபேன்சி நிறைய இருக்குங்கண்ணா. இங்கே பாருங்க, இது 350 ரூபாய்ங்கண்ணா.
ம். இது அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்க.
கேட்லாக் கேட்லாக்லாம் இன்ஸ்டாகிராம் சாரிங்கண்ணா.
வித்து கேட்லாக்கு
எல்லாமே நம்ம இந்த வருஷம் இன்ஸ்டாகிராமில் வர நிறைய மாடல் இறக்கிருக்குங்கண்ணா.
ட்ரெண்டிங் மாடல் வச்சுருக்கீங்க.
நிறைய மாடல் வச்சுருக்காங்கண்ணா.
சரிங்கக்கா.
இங்கே பாருங்க, இது கலருங்கண்ணா. செட்டுக்கு 6 கலர் வருங்கண்ணா.
கிராண்டாக இருக்குது பாருங்க. இல்லை மேனுஃபேக்சர் ரேட்டு ஆர்ஜினா ஹோல்சேல் தாங்கக்கா.
மேனுஃபேக்சர் ரேட்டுங்கண்ணா. ஹோல்சேல் மட்டும்தாங்கண்ணா, ரீட்டெயில் கிடையாதுங்கண்ணா. ஹோல்சேல் வாங்கிக்கலாம்.
ஓகே, அது மாதிரி கட்டு கட்டாக வந்துடும்.
பண்டில் பண்டிலாக வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
இது பாருங்க, இலை போட்ட டிசைனிங்கண்ணா. இப்போ இது மாடலுங்கண்ணா.
இப்போ ட்ரெண்டிங் இதுங்களா?
இப்போ ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா. இந்த பிளவுஸுக்கு தான் நீங்கள் காசு தரீங்க.
சூப்பருங்கக்கா. ப்ளவுஸுக்கு தான் காசே.
பிளவுஸுக்கு தான் காசுங்கண்ணா.
அருமையாக இருக்குது பாருங்க.
எப்படி இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்குதுக்கா சேலை.
இதனுடைய ரேஞ்ச் 350 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 350.
இந்த கேட்லாக் கலர் அப்படியே
அருமையாக இருக்குங்கக்கா. கேட்லாக் மாடலோட வந்துருது பாருங்க.
உங்களுக்கு 10 கலர் வருங்கண்ணா. கலர் வைக்கிறேன் பாருங்கண்ணா, 10 கலர்.
சரிங்கக்கா. பாருங்க. ஆனால் சுடிதார் மாடல் மாதிரியே இருக்குதுக்கா.
சுடிதார் மாடல் தாங்கண்ணா. சாரி நல்லா சாஃப்டா கட்டிக்கிறீங்க, எடுத்துக்கலாங்கண்ணா. இதுல இன்ஸ்டாகிராம் சாரிங்கண்ணா.
அழகா இருக்குது சேலை. இப்போ ட்ரெண்டிங்க
நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட ரேட் செக் பண்ணலாங்கண்ணா. 600 ரூபாய் இதனுடைய ரேட் இன்ஸ்டாகிராம்ல.
வெறும் 600. ஆனால் நீங்கள் கொடுக்குறது வெறும் 350?
நாம கொடுக்குறது 350 ரூபாய்ங்கண்ணா. நீங்க வாங்கி கூட விற்கலாங்கண்ணா.
பவுச் பேக்கோட சேலை கட்டிட்டு இதிலே மடிச்சு மடிச்சு வச்சிடலாம்.
பவுச் பேக்கோடங்கண்ணா. இதுலயே மடிச்சு மடிச்சு வச்சிடலாங்க.
அருமையாக இருக்குது பாருங்க சேலை.
பாருங்க, இந்த கலர் செட் கலர் எல்லாம் வந்துருங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்குது.
அதுலயே வந்து எனக்கு இந்த இலை டிசைன் வேண்டாம், எனக்கு வந்து வேற டிசைன்ல வேணும்னாலும் நீங்க.
ம். ஓ, இதுலேயே பல தினசம் வச்சுருக்குறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க.
இது வந்து உங்களுக்கு கேட்லாக், இதுவும் கேட்லாக் பீஸ் தாங்கண்ணா.
ரெண்டும் பட்டை கிளப்புது பாருங்க.
இது உங்களுக்கு செட்டுக்கு 6 கலருங்கண்ணா. லைட்.
RGM வரணும் RGMக்கு.
ஆமாங்கண்ணா, RGM வரணுங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
ஆனால் மினிமம் வந்து ஒரு பீஸ் கொடுங்க, 2 பீஸ் கொடுங்கன்னு சொல்லி தயவு செய்து கால் பண்ணாதீங்கண்ணா. பண்டில் பண்டிலாக வாங்கிக்கலாம்.
சரிங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாமா?
சரிங்கண்ணா.
சுங்குடி.
சுங்குடிங்கண்ணா.
சரிங்கக்கா.
சேலை அது ஒரு சுங்குடிலே ஃபேன்சி ஆட்டங்கக்கா.
இது ரொம்ப விலை ஜாஸ்திங்கண்ணா. இது ஃபேன்சி ஐட்டங்கண்ணா.
ஓ, சுங்குடியிலே ஃபேன்சி மாடல் வந்துருச்சு.
ஆமாங்கண்ணா. நீங்கள் ஷோரூம்லாம் எடுத்தீங்கன்னா 700 800 வருங்கண்ணா. கிளாத்து சூப்பராக இருக்கும்.
இப்போ அழகாக இருக்கு பாருங்க. ரேட் எவ்வளோங்க சேலை?
இங்கே பாருங்க, உங்களுக்கு சுங்குடியில் வந்து 330 ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா. இதனுடைய ரேஞ்சு 450 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 450 ரூபா.
450 ரூபாய்ங்கண்ணா.
ஓகேங்கக்கா. 450.
450ங்கண்ணா.
ஓகேங்க. கஸ்டமர் அள்ளிட்டு போகலாங்கக்கா.
ஆமாங்கண்ணா.
ம். இப்போ இதில் வெவ்வேறு மாடல் இருக்கு பாருங்க.
ஆமாங்க, நிறைய மாடல் இருக்குங்கண்ணா. ஒயிட் பிரிண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், கலர் பிரிண்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. நீங்கள் RGM வரணுங்கண்ணா.
RGM வரணும். ஓகேங்கக்கா.
மாம்பழத்துக்கு ஒயிட் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் ரெகுலர் யூஸ்க்கு எடுத்துக்குவாங்க கொண்டு போனால்.
ரெகுலர் யூஸ்ண்ணா. காட்டனே லைக் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஓகே. ரேட் எவ்வளோங்கக்கா?
ரேட் வந்து இது 450 ரூபாய்ங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
அதுலேயும் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா இது 500 ரூபாய்ங்கண்ணா.
ஓ, இது ஒரு மாடலு.
இது ஒரு மாடலுங்கண்ணா.
ம்.
இது நல்லா இதை விட துணி சாஃப்டா இருக்குங்க. அண்ணா, இது பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்ங்கண்ணா.
500 ரூபா.
துணி நல்லா சாஃப்டா இருக்குங்கண்ணா.
சரிங்கக்கா.
கட்டி இருக்கிறதே தெரியாதுங்க, செம சாஃப்ட்டுங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு பிளவுஸ் வராதுங்கண்ணா.
சூப்பராக இருக்குங்கிறீங்க. சரிங்கக்கா.
இது பாருங்க முந்திங்கண்ணா.
கிராண்டாக இருக்குது.
சாரி ஃபுல்லாக இப்படி டிசைன் வந்துருங்கண்ணா.
Trending model.
Trending மாடலுங்கண்ணா. இது வந்து கலருங்கண்ணா, கலர்ஸ்ண்ணா.
ஓகேங்கக்கா. கலர்ஸு ரேட்டுங்கக்கா?
ரேட் வந்து உங்களுக்கு 500 ரூபாய்ங்கண்ணா.
500 ரூபா.
500 ரூபாய்ங்கண்ணா.
இப்போ அழகாக இருக்குது பாருங்க சேலை. அது காட்டன்.
காட்டனுங்கண்ணா.
சாயம் போகிற சுருங்குறது அந்த மாதிரி நம்பி எடுத்துகிட்டு போகலாங்க.
எந்த ஒரு மிஸ்டேக் வராதுங்க, நம்பி எடுக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
அக்கா அடுத்ததுங்க.
இது வந்து உங்களுக்கு 500 ரூபாய்ங்க.
வெறும் 500 ரூபா.
வெறும் 500 ரூபாய்ங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
லினனுங்கண்ணா.
லினன் காட்டன்.
லினன் காட்டினா இதுக்கு பிளவுஸோட வருங்கண்ணா.
ஓ, வித்து பிளவுஸ்.
வித்து பிளவுஸுங்கண்ணா.
சேலை சூப்பராக இருக்குங்கக்கா.
சாரி ஃபுல்லாக இங்கே பாருங்க, பிளவுஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த பிளவுஸுக்கே நீங்கள் சாரி எடுக்கலாம்.
இல்லை அட்டகாசமான மாடல்.
அட்டகாசம். இதுதான் பிளவுஸுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. ரேட்டுங்கக்கா?
ரேட் உங்களுக்கு 500 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 500 ரூபா.
வெறும் 500 ரூபாய்ங்கண்ணா.
ஆஃபர் ரேட்டு தான்.
ஆஃபர் ரேட்டுங்கண்ணா.
தீபாவளி அதிரடி ஆஃபர்.
தீபாவளி அதிரடி ஆஃபருங்க நம்ம RGM textiles.
Erode RGM.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. எல்லாம் ஃபேன்சி மாடல் இப்போ தீபாவளிக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம். என்னுடைய ரேட் 510 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 510 ரூபா.
சாப்பிட்டு சில்க்குங்கண்ணா 510 ரூபா.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
என்னங்க புது மாடலுங்கண்ணா.
புது மாடல். ஓ, கேட்லாக் வந்துருக்கு பாருங்க.
கேட்லாக் டிசைனுங்கண்ணா.
அப்பா செம்மையாக இருக்குது கேட்லாக்கு.
அண்ணா கேட்லாக் டிசைன் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
அட்டகாசமாக இருக்குது. எல்லாம் அள்ளிட்டு போயிடலாம்.
தீபாவளி மாடலுங்கண்ணா. சூப்பராக அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா. சூப்பராக இருக்கும். 10 கலருங்கண்ணா.
இப்போ 510 ரூபா தான்.
ஆமாங்கண்ணா. இதில் வந்து உங்களுக்கு மாடல் வந்து 425 ரூபாயிலேருந்தே இருக்குங்க.
சரிங்கக்கா.
ஆனால் இதனுடைய ரேட் 510 ரூபாய்ங்க.
ஓ, மாடலில் வந்து மாறுது.
மாறுதுங்கண்ணா.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா. சாரி ஃபுல்லாக வருங்க.
சூப்பராக இருக்குது. ம்.
சும்மா வெளிப்பூச்சிக்கெல்லாம் இப்படி வராதுங்கண்ணா. சாரி ஃபுல்லாக வருங்க.
சரிங்கக்கா.
இப்போ பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாங்கண்ணா. இது பிளவுஸுங்கண்ணா.
ஜம்முன்னு இருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க.
இது முந்திங்கண்ணா.
கிராண்டாக இருக்குது.
இது முந்திங்க. சாரி ஃபுல்லாக இப்படி டிசைனுங்க.
இது சாம்பிள் வைங்க.
சாம்பிள் வந்து உங்களுக்கு 12 கலர் வருங்கண்ணா.
சரிங்கக்கா. இல்லை சாம்பிள்.
சாம்பிளுங்கண்ணா.
ம். இல்லை ஆஃபர் ரேட்டு.
ஆஃபர் ரேட்டுங்கண்ணா.
ஓகேங்கக்கா. RGM வரணும்.
RGM வரணுங்கண்ணா. மாடல் நிறைய இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
இன்னும் கலெக்ஷன் நிறைய வந்துட்டே இருக்குங்கண்ணா.
வாட்ஸ்அப் பண்ணால் மாடல் அனுப்புவீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா கலெக்ஷன் ரேட்டோட வருங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
கலருங்கண்ணா.
ம்.
கஸ்டமர் வந்து நேரில் வந்து பாருங்கண்ணா. நேரில் வந்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்க, 50,000 ரூபாய்க்கு எடுப்பாங்கண்ணா.
கலெக்ஷன்
கலெக்ஷன் அந்த அளவுக்கு இருக்கு. பார்த்து பொறுமையாக எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
நீங்கள் உங்களால் வர முடியல, என்னால் அவ்வளோ தூரத்துலேருந்து வர முடியாதுன்னா மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு ஆன்லைனில் எடுத்தீங்கன்னா போதும், அனுப்பிடுவாங்கண்ணா.
அனுப்பிடுவீங்க. நன்றிங்கக்கா.
நன்றிங்க.